சரோஜா அதிகாலையில் எழுபவள். அவள் விழித்ததும் அவளது மனதில் ஒரு சலசலப்பு ஆரம்பித்துவிடும். இன்று சமையலுக்கு என்ன செய்வது? குழந்தைகள் பள்ளிக்கு சரியான நேரத்தில் கிளம்புவார்களா? கணவருக்கு ஆபீஸ் வேலை அதிகம் இருக்குமா? போன வாரம் அத்தை வீட்டில் நடந்த சண்டை, நான் சரியாக பேசியிருக்க வேண்டும். ஐயோ, போன மாதம் வீட்டு வாடகையை கட்டினேனா? இப்படி எண்ணற்ற கேள்விகள் முடிவே இல்லாமல் அவள் மனதுக்குள் வட்டமிட்டுக் கொண்டே இருக்கும். இந்த சிந்தனைகளின் சலசலப்பில் சரோஜாவால் ஒருபோதும் அமைதியாக அமர முடிவதில்லை. காஃபி குடிக்கும்போது கூட, காஃபி சூடாக இருக்கிறதா, ஆறியதா, பால் சரியான அளவில் கலந்தேனா என்று ஆயிரத்தெட்டு யோசனைகள். இதனால் அவளது உடல் எப்போதும் களைப்பாகவும் மனம் சோர்வாகவும் இருந்தது. எதிலும் திருப்தியடையவில்லை. ஒருநாள் சரோஜா தனது அண்டை வீட்டு மீனாட்சி மாமியிடம் சென்று தனது கவலையை பகிர்ந்து கொண்டாள். மாமி, என் மனம் ஒருபோதும் அமைதியாக இல்லை. எல்லாவற்றைப் பற்றியும் நான் யோசிக்கிறேன். இது என் சந்தோஷத்தை கெடுக்கிறது. என்னால் இந்த குழப்பத்திலிருந்து மீளவே முடியவில்லை என்று கண்ணீருடன் கூறினாள் சரோஜா. மீனாட்சி மாமி சரோஜாவின் கையை பாசத்துடன் பிடித்துக் கொண்டார். சரோஜா, நீ அதிகமாக யோசிப்பவள் என்று எனக்கு தெரியும். வா, உனக்கு ஒரு பாடம் கற்றுத் தருகிறேன். அவர் சரோஜாவை தனது வீட்டிற்கு அழைத்து சென்றார். அங்கே ஒரு பெரிய மேஜையில் பலவிதமான காபி கோப்பைகள் வைக்கப்பட்டிருந்தன. சில கோப்பைகள் அழகிய வேலைப்பாடுகளுடன், சில கோப்பைகள் பிளாஸ்டிக்கால், சில கோப்பைகள் மண்ணால், சில கோப்பைகள் சிறியதாகவும் சில கோப்பைகள் பெரியதாகவும் இருந்தன. மீனாட்சி மாமி, சரோஜா, இந்த காப்பி கோப்பைகளில் உனக்கு பிடித்தமானதை எடுத்துக்கொள். இன்று நீ என்னுடன் காப்பி குடிக்கப் போகிறாய் என்றார். சரோஜா யோசித்தாள். அவள் மிக அழகிய வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட விலையுயர்ந்த ஒரு கோப்பையை தேர்ந்தெடுத்தாள். மற்ற கோப்பைகள் அத்தனை அழகாக இல்லை என்று நினைத்தாள். மீனாட்சி மாமி காஃபியை ஊற்றினார். இருவரும் காஃபி அருந்த ஆரம்பித்தனர். காஃபி குடித்து முடித்ததும் மாமி சரோஜாவிடம் கேட்டார், சரோஜா, நீ தேர்ந்தெடுத்த கோப்பை மிகவும் அழகாக இருந்தது. ஆனால் நீ குடித்த காஃபியின் சுவை எல்லா கோப்பைகளிலும் ஒன்றாகத்தான் இருந்தது இல்லையா? சரோஜா தலையை ஆட்டினாள். ஆமா மாமி, காஃபியின் சுவை எல்லா கோப்பைகளிலும் ஒன்றுதான். ஆனால் நான் அழகான கோப்பையை தேர்ந்தெடுக்க விரும்பினேன். மீனாட்சி மாமி புன்னகைத்தார். சரோஜா, நீ ஏன் அந்த அழகான கோப்பையை தேர்ந்தெடுத்தாய் தெரியுமா? ஒருவேளை மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று நீ யோசித்திருக்கலாம், அல்லது நான் அழகான கோப்பையில் குடிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையாக இருக்கலாம். நம் வாழ்க்கை இந்த காஃபி போன்றது. அதிலுள்ள காஃபியின் சுவைதான் நமது நிகழ்காலம். இப்போது நாம் அனுபவிக்கும் ஒவ்வொரு நிமிடம். ஆனால் அந்த கோப்பைகள் நீ அதிகமாக யோசிக்கும் விஷயங்கள். நான் இந்த மாதிரி இருக்க வேண்டும், என் வீடு இப்படி இருக்க வேண்டும், என் குழந்தைகள் இப்படி செய்ய வேண்டும், மற்றவர்கள் என்னை பற்றி எப்படி நினைக்க வேண்டும் என்ற உன் தேவையற்ற சிந்தனைகள்.
நீ அழகிய கோப்பையை தேர்ந்தெடுத்ததால் மற்ற கோப்பைகளை இழந்தாய். அந்த கோப்பையின் அழகைப் பற்றி நீ யோசித்ததால் காஃபியின் உண்மையான சுவையை முழுமையாக அனுபவிக்க மறந்துவிட்டாய். அதேபோல உன் மனதில் வரும் தேவையற்ற சிந்தனைகளைப் பற்றி நீ சண்டையிடாதே. அவை ஒரு மேகம் போல வந்து போகட்டும். நீ எந்த கோப்பையில் இருக்கிறாய் என்று யோசிக்காதே. காஃபியின் சுவையை, அதாவது நிகழ்காலத்தை அனுபவிக்க மட்டும் கவனம் செலுத்து. அன்று முதல் சரோஜா மாறினாள். அவள் மனதில் வரும் தேவையற்ற சிந்தனைகள் அது வெறும் ஒரு காஃபி கோப்பை என்று நினைத்துக் கொள்வாள். பிறகு தன் கவனத்தை அந்த நொடியில் தான் என்ன செய்து கொண்டிருக்கிறாளோ அதில் செலுத்துவாள். காஃபி குடிக்கும்போது அதன் சுவையை முழுமையாக அனுபவித்தாள். சமையல் செய்யும்போது அதன் வாசனையையும் உணவின் தன்மையையும் உணர்ந்தாள். குழந்தைகளுடன் விளையாடும்போது மற்ற கவலைகளை மறந்து முழுமையாக ஈடுபட்டாள். மெல்ல மெல்ல அவள் மனதில் இருந்த பாரம் குறைந்தது. சரோஜா எதிலும் அவசரமில்லாமல் தன் குடும்பத்தையும் ஒவ்வொரு நாளையும் முழுமையான நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் வாழ ஆரம்பித்தாள். இக்கதையின் நீதி: வாழ்க்கை என்பது காஃபி போன்றது. அதை எந்த கோப்பையில் குடிக்கிறோம் என்பதை பற்றிய தேவையற்ற சிந்தனைகள் நம் நிம்மதியை குடித்துவிடும். நிகழ்காலத்தை அனுபவிக்க கற்றுக்கொண்டால் தேவையற்ற சிந்தனைகள் நம்மை விட்டு விலகிச் செல்லும்.